எந்த சூழலையும் சமரசம் செய்யாம செயல்படுத்தி காட்டுறதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வாழ்க்கை பயணம். என்னை பொறுத்தவரை என்னை முன்னிலைப்படுத்தி நான் அதையும் செய்யறதில்லை, தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்தி தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நம்ம ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு நெஞ்சை நிமிர்த்தி நான் சொல்றேன்.
ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பகற் கனவுல இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுரை அரிட்டாப்பட்டி எடுத்துக்கலாம். தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்துகளில் முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான உணவு கொடுத்து நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அழைத்து கொண்டு வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க. முதலமைச்சருக்கு இது புரியுதான்னு எனக்கு தெரியல. மேடையில் போகிறாங்க, கூட்டத்தை பார்க்குறாங்க, உடனே சந்தோஷமாயிடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உட்பட எல்லோரும் எப்படி க்ரௌடை கொண்டு வர்றாங்கன்னு பார்த்தாவே தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காரணத்திற்கும் திமுகவினுடைய ஆட்சி வருவதற்கு வாய்ப்பில்லை. உதாரணத்திற்கு அந்த பாராட்டு விழா உதாரணமாக சொல்றேன். தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்து அரசு பேருந்து அரசு பேருந்துல மக்களை அழைத்து வந்தா பாராட்டு விழா நடத்துவீங்க? மக்கள் தானாக அவர்களா வந்து திரண்டு உட்கார வேண்டாமா? முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான சாப்பாடு, இதுதான் பாராட்டு விழாவா? நாளை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் நடக்கக்கூடிய பாராட்டு விழாவை பாருங்க. கிராம மக்கள் அவர்களாக வந்து அந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது, முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு காலத்துல ரோட் ஷோலாம் கூடாதும்பாங்க. பிரதமர் அவர்கள் சும்மா டிராமா பண்றாங்க, எதுக்கு ரோட் ஷோ? இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஊர் ஊர்ல மக்கள் உட்கார வச்சு நான் அந்த ரோட் ஷோல போய் தான் என்னுடைய ஆட்சிக்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதனால் எதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் அவர்கள் எதிர்த்தார்களோ அந்த ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்காம, ஒரு பிரதமருக்கு அனுமதி கொடுக்காத அவலம் தமிழகத்தில் நடந்தது. இந்தியாவில் எங்கேயுமே அனுமதி ஒரு பிரதமருக்கு கொடுக்காம இல்லை. கோர்ட்டுக்கு போய் கோயம்புத்தூருக்கு பர்மிஷன் வாங்கணும். இன்னைக்கு அதே முதலமைச்சர் கூட்டத்தை நிறுத்தி வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் கை கொடுத்துட்டு போறாரு. கேட்டா மக்கள் அவர்களாகவே தானாக வந்து என்னை பார்க்கிறாங்க, இந்த ஆட்சி அவ்வளவு அருமையா இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரப்போறோம். ஆனால் வெறும் நாடக கம்பெனியை போலதான் இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி நடக்கிறது. எந்த காரணத்திற்கும் அவர்கள் ஆட்சிக்கு திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கேயும் இல்லை என்பது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய பொதுவான கருத்து. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பகற் கனவுல இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுரை அரிட்டாப்பட்டி எடுத்துக்கலாம். தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்துகளில் முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான உணவு கொடுத்து நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அழைத்து கொண்டு வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க. முதலமைச்சருக்கு இது புரியுதான்னு எனக்கு தெரியல. மேடையில் போகிறாங்க, கூட்டத்தை பார்க்குறாங்க, உடனே சந்தோஷமாயிடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உட்பட எல்லோரும் எப்படி க்ரௌடை கொண்டு வர்றாங்கன்னு பார்த்தாவே தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காரணத்திற்கும் திமுகவினுடைய ஆட்சி வருவதற்கு வாய்ப்பில்லை. உதாரணத்திற்கு அந்த பாராட்டு விழா உதாரணமாக சொல்றேன். தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்து அரசு பேருந்து அரசு பேருந்துல மக்களை அழைத்து வந்தா பாராட்டு விழா நடத்துவீங்க? மக்கள் தானாக அவர்களா வந்து திரண்டு உட்கார வேண்டாமா? முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான சாப்பாடு, இதுதான் பாராட்டு விழாவா? நாளை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் நடக்கக்கூடிய பாராட்டு விழாவை பாருங்க. கிராம மக்கள் அவர்களாக வந்து அந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது, முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு காலத்துல ரோட் ஷோலாம் கூடாதும்பாங்க. பிரதமர் அவர்கள் சும்மா டிராமா பண்றாங்க, எதுக்கு ரோட் ஷோ? இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஊர் ஊர்ல மக்கள் உட்கார வச்சு நான் அந்த ரோட் ஷோல போய் தான் என்னுடைய ஆட்சிக்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதனால் எதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் அவர்கள் எதிர்த்தார்களோ அந்த ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்காம, ஒரு பிரதமருக்கு அனுமதி கொடுக்காத அவலம் தமிழகத்தில் நடந்தது. இந்தியாவில் எங்கேயுமே அனுமதி ஒரு பிரதமருக்கு கொடுக்காம இல்லை. கோர்ட்டுக்கு போய் கோயம்புத்தூருக்கு பர்மிஷன் வாங்கணும். இன்னைக்கு அதே முதலமைச்சர் கூட்டத்தை நிறுத்தி வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் கை கொடுத்துட்டு போறாரு. கேட்டா மக்கள் அவர்களாகவே தானாக வந்து என்னை பார்க்கிறாங்க, இந்த ஆட்சி அவ்வளவு அருமையா இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரப்போறோம். ஆனால் வெறும் நாடக கம்பெனியை போலதான் இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி நடக்கிறது. எந்த காரணத்திற்கும் அவர்கள் ஆட்சிக்கு திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கேயும் இல்லை என்பது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய பொதுவான கருத்து.